கருப்பு வண்டு வந்து வரக்கூடாது. அப்படி மீறி கனவுல வந்து அது கடிச்சாலோ, உங்க வீட்டை சுத்தி வந்தாலோ வந்து இந்த பில்லி, சூனியம், ஏவல் இதுல வந்து பாதிக்கப்படுவீங்கலாம் சொல்றாங்க.
இல்லைங்க, பில்லி சூனியம்ன்றதே இல்லை. அப்படி வைக்கிறதா எனக்கு வைங்கன்னு தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன் எல்லா சேனல்லையும். அப்படிலாம் இல்லை. அது பற்றி சிந்தனை, அது பற்றி பயம், நம்மளுக்கு ஏதோ ஒரு தவறான ஒரு பிளாக் மேஜிக் வைப்பாங்கன்றது வந்து ராகு கேதுவனுடைய சிந்தனை. சனியுமே வந்து இருந்துச்சுன்னா எனக்கு ஏதோ செய்வனை வச்சுட்டாங்கன்னு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ ஏதோ ஒரு சனி சம்பந்தமான, ராகு கேது சம்பந்தமான, அப்போ என்னன்னா ரொம்ப நாள் தீர்க்கப்படாத பிரச்சனைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நிறைய வீட்டில் டிவோர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கும், நிறைய வீட்டில் குடும்ப சொத்து பிரச்சனை நடந்துருக்கும், சில வீடுகளில் காட்டை பிரிக்கிறது சம்மந்தமாக ரொம்ப வருஷமாகவே போராட்டங்கள் இருந்து சர்வேயர் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தீர்க்க முடியாத பல நோய்கள். அதுக்கப்புறமா வந்து சமீபத்தில் ஏதோ அலர்ஜி விஷயத்தில் மாட்டிக்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து இந்த வண்டு வர்றது, பாம்பு வர்றது, தேள் வர்றது, விஷ ஜந்துக்கள் வர்றது எல்லாத்தையுமே ராகு கேதுனுடைய இணைப்பு. அதனால தான் வந்து இதை அப்படியே ராகு கேதுன்றதுனால அப்படியே கொண்டு போய் பிளாக் மேஜிக்கோட போட்டு பில்லி சூனிய நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க. பில்லி சூனியங்கிறது ஒன்றும் கிடையாது, உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த நம்பிக்கை, அந்த பயம் வர்றது வந்து இந்த ராகு கேதுனால வர்றது. அந்த ராகு கேது சிம்டம்ஸ் தான் அந்த இது. அதை வந்து தேள் வரலாம், பாம்பு வரலாம், விஷ ஜந்துக்கள் வரலாம், அல்லது எனக்கு ஏதோ ஒரு சைடு எஃபெக்ட் ஆகி ஏதோ ஒரு நோய் வந்துட்டு, ஏதோ ஒரு அது நோய்னா வந்து தொற்று நோய் மாதிரி, ஏதோ ஒன்று தொற்று நோய் மாதிரி அது அதோட ஜோலி முடிஞ்சிச்சுன்ற மாதிரி நோய் வந்த மாதிரி எனக்கு ஒரு கனவுகள் வரதெல்லாம் அந்த ராகு கேதுனுடைய தன்மைகள்.